ம்.
அந்த பெண்ணுக்கு இதெல்லாம் நடக்கவே இல்லை, ஒரு இட்டுக்கட்டி சொல்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. சம்பவம் நடந்திருக்கலாம், ஆனால் அதை பயன்படுத்துறதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல. அந்த காரணம் என்னன்னு கேட்டால், நீ அன்னைக்கு என்ன பண்ணல, என் மேலே நீ புகார் கொடுத்தல, அதை பார் உன்னுடைய சொந்தக்கார பொண்ணை வச்சு நான் கொடுக்குற மாதிரி கம்ப்ளைண்ட் நடக்கலாம் இல்லம்மா. அதனால் இப்படியும் சொல்ல முடியாது, அப்படியும் சொல்லிட முடியாது.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ஆனால் வந்து ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து இன்னும் கூட வந்து நடிகைகளுக்கு வந்து அந்த துணிச்சல் தைரியம் வந்து ஒரு புகார் கொடுத்தாங்கன்னா கொடுத்தாங்கன்னா என்ன மாதிரிலாம் பின்விளைவுகள் ஏற்படுன்றதுக்கு தான் இது. ஒரு STATEMENT, ஒரு நீதியரசர்கிட்ட நீங்கள் ஸ்டேட்மெண்ட்டாக நீங்கள் பதிவு பண்ணுறீங்கன்னா அடுத்த கட்டம் வந்து நீங்கள் புகார் கொடுக்கறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும்.
ம்.
புகார் வாங்கிட்ட பிறகு கூட நான் சமரசமாக போகிறேன், என்னோட புகாரை விட்ரா பண்ணிக்கிறேன்னு சொல்ல முடியும்.
ம்.
ஆனால் ஒரு STATEMENT கொடுக்கும் போதே ஒரு புகாரை வாங்கியிருந்தாங்கன்னா பின் வாங்குறதுக்கான கொஞ்சம் யோசிப்பாங்க. இப்போ STATEMENT மட்டும் கொடுத்தது போது என்னன்னு கேட்டேன், சில நேரங்களில் இப்படி கூட நடக்கலாம். ஏதோ நான் தப்பாக சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. இந்த நடிகைகள் கூட BLACKMAIL பண்ணுறதுக்கு கூட பயன்படுத்தலாம்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான.